Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாவித்திரி ராஜாங்கம் காலில் விழுந்து ஃபீல் பண்ணி, அண்ணன் என் பொண்ணு பண்ணது தப்பு தான், அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் சேதுவை மட்டும் தயவு செஞ்சு தாமரையோட கழுத்தில் தாலி கட்ட சொல்லுங்க. அவளை பண்ண சொன்னது எல்லாமே நான் தான், தாமரைக்கோ இதுக்கோ எந்த சம்மந்தமும் கிடையாதுன்றாங்க. உடனே ஆறுமுகம் இல்லவே இல்லை, இவங்க பக்கத்தில் கூட இல்லை, தாமரை மட்டும்தான் என்கிட்ட ஃபோனை வாங்கி பண்ணா, இது எதுக்குமே இவங்களுடைய அம்மாவுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, தாமரை ஓனாதான் இதை பண்ணா நல்லா சொல்லி ஆறுமுகம் சொல்கிறாங்க. உடனே சாவித்திரி போயிட்டு ஆறுமுகத்தை அடித்து எவ்வளோ பணம் வாங்கிட்டுடா என் பொண்ணோட வாழ்க்கை கெடுக்கணும்னு சொல்லிட்டு சேது இதை செய்ய சொன்னானா சொல்லுடா நல்லா சொல்லி கேட்குறாங்க. உடனே சேது கிடையாது, நான் வந்து பணத்துக்காக போய் சொன்னதான் ஒத்துக்கிறேன், ஆனால் என் அக்காவோட உயிரை இவங்க எப்போ காப்பாத்துனாங்கன்றது தெரிஞ்சதோ அப்பத்துல இருந்து நான் பண்ணதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு ஐயா இந்த தாமரையை மட்டும் நம்பாதீங்க, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக இவ என்ன எக்ஸ்ட்ரீம்க்குனாலும் போயிட்டு எப்படிப்பட்ட பொய்னாலும் சொல்லுவானாலா சொல்லி இப்போ அங்கிருந்து ஆறுமுகம் கிளம்பி போறாங்க. இதை நினைச்சு ராஜாங்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்க போறாங்க? தாமரைக்கும் சேதுக்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற முடிவை எடுப்பாங்களா, இல்ல தாமரையும் சாவித்திரியும் வீட்டை விட்டு துரத்துவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.